அன்பிற்குரிய மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் பார்த்துட்டு இருக்க பாடம் ப்ளஸ் டூ கெமிஸ்ட்ரியில் செவன்த் லெசன் கெமிக்கல் கைனடிக்ஸ் வேதிவினை வேகவியல் பாடத்தை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். இன்றைய வகுப்பில் நான் பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, அரைவாழ்வு காலம், ஒரு வினையினுடைய அரைவாழ்வு காலம், half life period of a reaction. இதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற கிளாஸ். இதுக்கு முந்தைய வகுப்பில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, எந்த வகை வினைக்கான பொதுவான ஒரு வினைவேக சமன்பாடை பற்றி பார்த்தோம். General rate equation for a nth order reaction involving one reactant concentration of A எப்படி நம்ம டெரைவ் பண்ணோம் அப்படின்ட்டு நான் உங்ககிட்ட சொன்ன ஞாபகம் இருக்கா? அதுக்கு முந்தைய வகுப்பில் நம்ம பூஜ்ய வகை வினை அப்படின்றத பற்றி பார்த்து அதுக்கான எக்ஸாம்பிளாக நம்ம அடுத்த கிளாஸில் பார்த்தோம். ஸோ இதனுடைய தொடர்ச்சியாக இன்னைக்கு கிளாஸ் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, ஒரு வினையினுடைய அரைவாழ்வு காலம், half life period of a reaction. So இந்த ஒரு டைட்டிலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஜென்ரலான ஒரு விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்குமே. நம்ம நிறைய உயிரினங்களை பார்க்குறோம். அந்த உயிரினங்களுக்கு எல்லாமே ஒரு லைஃப் டைம் அல்லது லைஃப் ஸ்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அதாவது அது எவ்வளோ வருஷம் வரைக்கும் அல்லது எவ்வளோ காலம் வந்து அது உயிரோட வாழும் சராசரியாக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வந்து நம்ம படிச்சுட்டு பயாலஜிலாம் படிச்சிருப்போம். Average life span or life time அப்படின்னு சொல்லிட்டு அதை சொல்லியிருப்பாங்க. எவ்வளோ வருஷம் வரைக்கும் ஒரு ஆவரேஜாக அந்த உயிரினம் வந்து வாழுது, இந்த பூமியில் எவ்வளோ வருஷம் வரைக்கும் வாழுது அப்படின்ற ஒரு கணக்கு வந்து நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ உதாரணத்துக்கு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, நம்மக்கிட்ட சுறாமீன் பார்த்தீங்கன்னா டூ செவன்ட்டி இயர்ஸ் வந்து அதனுடைய லைஃப் ஸ்பேன் வந்து இருக்குது. சுறா மீன்கள் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபது வருஷம் வரைக்கும் அதனுடைய வாழ்க்காலமானது இருக்கின்றது. அதே மாதிரி ஒரு கரடி, பனிக்கரடி எடுத்துட்டோம் அப்படின்னா அதனுடைய வாழ்க்காலம் வந்து தேர்ட்டி இயர்ஸ், முப்பது வருஷங்கள் அது உயிரோட வாழுது. அதே மாதிரி நீங்கள் மற்ற உயிரினங்கள்லாம் பார்க்குறீங்க, எலிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன் இயர் தான் லைஃப் டைம், வெறும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர் தான் வந்து லைஃப் டைம் விட்டில் பூச்சிக்கு. அதே மாதிரி வந்து ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிம்பான்சி குரங்குக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு உயிரினத்துக்கும் ஒவ்வொரு லைஃப் டைம் அல்லது லைஃப் ஸ்பேன் வந்து இருக்குது. கரெக்டாக? மனுஷங்களாகிய நமக்கும் வந்து லைஃப் டைம் வந்து லைஃப் ஸ்பேன் இருக்குது. குழந்தையிலேருந்து ஆரம்பித்து முதியவராகி இறப்பு வரைக்கும், பிறப்பு முதல் இறப்பு வரைக்கும் நமக்கும் வந்து லைஃப் டைம்னு ஒன்று இருக்குது, லைஃப் ஸ்பேன் ஒன்று இருக்குது. ஓகேவா? மனிதர்களுக்கு எவ்வளோ அப்படின்னா ஆவரேஜாக சிக்ஸ்டி இயர்ஸ் வந்து சொல்கிறாங்க. அது வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது இப்போது அப்படின்றதும் சொல்கிறாங்க. ஏன்னா வாழ்க்கை முறை மாறிட்டே வருதுன்றதால அந்த சிக்ஸ்டி இயர்ஸ் ஆனது குறைஞ்சிக்கிட்டே வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றாங்க. பட் இப்போ வந்து ஆவரேஜாக ஒரு அறுபது வருஷங்கள் வரைக்கும் மனிதர்களுடைய வாழ்காலமானது இருக்கின்றது. இப்போ அரைவாழ்வு காலம் அப்படின்னா கொஞ்சம் நம்ம புரிஞ்சுக்கிட்டா இப்படி கற்பனை பண்ணிப்போம். இப்போ இதுல பாதி தான் வந்து அரைவாழ்வு காலம். மனுஷங்களுக்கு பாதி அறுபதுன்னா அதுல பாதி வந்து முப்பது வருஷம் வந்து அவங்களுடைய அரைவாழ்வு காலம் அப்படின்ற மாதிரி புரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இப்போ பனிக்கரடிக்கு வந்து முப்பது வருஷங்கள் அப்படின்னா அதுல பதினஞ்சு வருஷங்கள் தான் அதனுடைய அரைவாழ்வு காலம். அப்போ ஆஃப் லைஃப் பீரியட் அப்படின்றது அதனுடைய ஒட்டுமொத்த வாழ்காலத்துல பாதி அப்படின்ற மாதிரி நீங்க நினைச்சுங்க. சரியா? அதனுடைய லைஃப் ஸ்பேன்ல வந்து ஆஃப் ஆஃப் the time அப்படின்னு சொல்லிட்டு நீங்க புரிஞ்சுக்கோங்க. ஸோ இதை கொஞ்சம் மைண்டில் வச்சுட்டு இப்போ நம்ம ரியாக்ஷனுக்கு வருவோம். ரியாக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருப்பாங்க. Half life of a reaction is defined as the time required for the reactant concentration to reach one of its initial value for a first order reaction. நம்ம டெரைவ் பண்ண போகிறோம். தமிழ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு வினையில் வினைபடுபொருளின் செறிவானது அதன் துவக்க அளவில் சரிபாதியாக குறைவதற்கு தேவைப்படும் காலம் அந்த வினையின் அரைவாழ்வு காலம் என அழைக்கப்படுகின்றது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் நம்ம எழுதிக்கலாமா? நான் உங்களுக்கு புரியணுன்றதாக நான் இங்கே எழுதுறேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் என்ன பண்றேன் அப்படின்னா, ஏ அப்படின்ற ஒரு வினைப்பொருள் நான் எடுத்துக்கிறேன். ஓகேவா? ரியாக்டன்ட் கரெக்டா? ஏன்றது ரியாக்டன்ட்டு. நான் இப்போ ஒரு பத்து மோல் நான் எடுத்துக்கிறேன். ஓகே, உதாரணத்துக்கு நான் ஒரு பத்து மோல் எடுத்துக்கிறேன், டென் மோல்ஸ் நான் எடுத்துக்கிறேன். அப்போ ரியாக்டிவ் கான்சன்ட்ரேஷன் வந்து டென், ஆரம்பம் வந்து சரி வந்து பத்து. இது வந்து ஒரு குறிப்பிட்ட வேகத்தில் வந்து நடந்துட்டு இருக்கு, ப்ராடக்ட் வந்து ஃபார்ம் பண்ணிட்டு இருக்குன்னு வச்சுப்போம். ஒரு குறிப்பிட்ட டைம்ல இதனுடைய மோல் வந்து சரிபாதியாக இருக்குன்னு வச்சுப்போம். ஃபைவ் ஏ அது வந்து ப்ராடக்ட் கொடுத்துட்டு இருக்கு. அப்போ ஆரம்பத்தில் நான் டென் மோல் எடுத்துக்கிட்டேன். இப்போ ஃபைவ் மோலாக அது குறையிறதுக்கு எவ்வளோ டைம் எடுத்துக்கிச்சோ எவ்வளோ டைம் எடுத்துக்கிச்சோ அது பத்து நிமிஷம் நேரம். அந்த டைம் தான் நம்ம என்னன்னு சொல்றோம் அப்படின்னா ஆஃப் லைஃப் டைம் அப்படின்னு நம்ம சொல்றோம். டி ஆஃப்னு நம்ம சொல்றோம். அதாவது டி ஆஃப் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஆஃப் லைஃப் பீரியட் ஆர் அரைவாழ்வு காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு வரையறை என்ன அப்படின்னா, ஒரு வினைபடுபொருளுடைய துவக்க செறிவு சரி தேவைப்படும் காலம் அந்த வினையுடைய அரைவாழ்வு காலம். அதே மாதிரி இங்க வந்து பாத்தீங்கன்னா time required for the reactant concentration to reach சொல்றாங்க. ஓகே, இப்போ நம்ம வந்து ஆஃப் லைஃப் பீரியடுக்கு உண்டான டெரிவேஷன் வந்து பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஆர்டர் ரியாக்ஷனுக்கு பண்ணுவோம். முதலகை வினைக்கு நம்ம பண்ணுவோம். ஓகே, ஃபர்ஸ்ட் ஆர்டர் ரியாக்ஷன். இந்த ரியாக்ஷன் ஃபர்ஸ்ட் ஆர்டர் ரியாக்ஷனுக்கு நம்ம ஏற்கனவே வந்து ரேட் கான்ஸ்டன்ட் டெரைவ் பண்ணியிருக்கோம், ஞாபகம் இருக்கா? ரேட் கான்ஸ்டன்ட் வந்து பார்த்தீங்கன்னா K equal to by T log of concentration of A zero divided by concentration of A. இதுதான் வந்து நமக்கு முதல் வகை வினை முதல் வகை வினைக்கு உண்டான ஈக்குவேஷன். கரெக்டாக ஃபர்ஸ்ட் ஆர்டர் ரியாக்ஷன் உண்டான கே உடைய வேல்யூ வந்து இதுதான். இப்போ நம்ம இதில் தான் என்ன செய்ய போறோம் அப்படின்னா ஆஃப் லைஃப் பீரியடுக்கு உண்டான ஒரு டெரிவேஷனை பண்ண போறோம். ஓகே, இப்போ ஆஃப் லைஃப்னா என்ன? T equal to T off இல்லையா?
T equal to T off, ரைட்டா? அப்போது சரிபாதியாக குறையிறது டைம் வந்து சரிபாதியான டைமு அது எப்போ அப்படின்னா சரிபாதியாக வந்து குறையிறதுக்கு உண்டான டைம், அந்த செறிவு வந்து சரிபாதியாக குறையிறதுக்கு உண்டான டைம். அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா டி ஈக்குவல் டு டி ஆஃப்னு எடுக்கிறதுனால கான்சன்ட்ரேஷன் ஏ என்ன அப்படின்னா, ஸோ இதுதான் இதுக்கு மீனிங். அதாவது வினைபடுபவருடைய துவக்க செறிவு சரிபாதியாக துவக்க செறிவு சரிபாதியாக குறைவதற்கு உண்டான நேரம் தான் அரைவாழ்வு காலம். அப்போ அதனுடைய கான்சன்ட்ரேஷன் எவ்வளோ இருக்குன்னா இதுதான் இருக்கும், கரெக்டா? அது ஆரம்பத்தில் எடுத்துக்கிட்டது ஏ ஜீரோ, அதில் சரிபாதியாக குறையிறதுக்கும் போது என்ன கான்சன்ட்ரேஷன் இருக்கோ அதுதான் வந்து டி ஆஃப்ல இருக்கிற கான்சன்ட்ரேஷன், கரெக்டா? இது ஈக்குவேஷன் நம்பர் ஒன்னு வச்சுக்கலாமா? இது ஈக்குவேஷன் நம்பர் டூன்னு வச்சுக்கலாம். இந்த டூ எடுத்து போயிட்டு ஒன்ல சப்ஸ்டியூட் பண்ணலாமா? சப்ஸ்டிடியூட் பாருங்க, கே ஈக்குவல் டு இப்படி வருமா? ஏக்கு பதிலாக கான்சன்ட்ரேஷன் ஏக்கு பதிலாக என்ன பண்ணியிருக்கோம், கான்சன்ட்ரேஷன் ஆஃப் ஏ ஜீரோ. ஸோ உங்களுக்கு இந்த ஃபார்முலா தெரியும்னு நினைக்கிறேன். நான் இங்கே சைடில் எழுதுறேன் பாருங்க. A by B by C அப்படின்னு இருக்குன்னு வச்சுங்களேன். இது என்ன பண்ணலாம், சி இன்ட்டு ஏ பை பின்னு எழுதலாமா? நீங்கள் இதை அப்படியே தலைகீழ வந்து பெருக்குவீங்க இல்லையா, C into A by B. அதே மாதிரி இந்த ரெண்டு வந்து முன்னாடி கொண்டு வரலாமா? ரைட் ரைட்டா? ரெண்டு முன்னாடி கொண்டு வரும்போது அப்படின்னு சொல்லிட்டு வருமா? A zero K zero cancel ஆகிடுமா? அப்போ இதுக்கு அடுத்த ஸ்டெப் எப்படி இருக்குன்னு பாருங்க. கரெக்டா? லாக் டூன்னு வருமா? இது உங்களுக்கு புரியுது இல்லையா? இது வரல உங்களுக்கு புரியுது இல்லையா? லாக் டூ, ரைட்டா? சரி, இப்போ லாக் டூக்கு என்ன வேல்யூ அப்படின்னா point three zero one zero. நான் அப்படியே போடுறேன் பாருங்க.
வேல்யூ இங்கே வந்து கே இருக்குது. இப்போ நமக்கு என்ன வேணும் அப்படின்னா டி ஆஃப் வேணும். டி ஆஃப் நான் இந்த பக்கம் கொண்டு வர, கே இந்த பக்கம் கொண்டு வரணும்னு வச்சுங்களேன். அப்போ T off equal to two point three nought த்ரீயும் பாயிண்ட் த்ரீ ஜீரோ ஒன் ஜீரோவையும் நீங்கள் பெருக்குனீங்க அப்படின்னா point six nine three divide by கரெக்டாக டிவைட் பை கே. அப்போ இதுதான் முதல் வகை வினைக்கு உண்டான அரைவாழ்வு காலத்துக்கு உண்டான சமன்பாடு. T off equal to point six nine three divide by K. Okay, இதை நல்லா ஞாபகம் வச்சுங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ரைட்டா? இப்போ மறுபடியும் சொல்லட்டுமா? அதாவது ஃபர்ஸ்ட் ஆர்டர் ரியாக்ஷனுக்கு முதல்ல என்ன பண்ணுறீங்க, K equal to two point three nought three divide by T log of A zero concentration of A zero divide by A அப்படின்ற அதோட ஃபார்முலா எழுதுறீங்க. T equal to T off அப்படின்னா என்ன மீனிங் தெரியுமா? அதாவது அதனுடைய துவக்க செறிவில் சரிபாதியாக குறைவதற்கு தேவைப்படும் காலம் தான் அரைவாழ்வு காலம். துவக்க செறிவு என்ன? கான்சன்ட்ரேஷன் ஆஃப் ஏ ஜீரோ, அதுதான் டி ஆஃப்ல கான்சன்ட்ரேஷன் ஆஃப் ஏ. அதாவது டி ஈக்குவல் டி ஆஃப் இருக்கும்போது கான்சன்ட்ரேஷன் ஆஃப் ஏ வந்து concentration A zero divide by two அப்படின்னு இப்போ லாக் டூ வரும். A zero A zero cancel ஆகிட்டு லாக் டூ மட்டும் தான் இருக்கும். அப்போ T of two point three three by T off equal to point six zero point three zero one zero அதான் லாக் டூ உடைய மதிப்பு. டி ஆஃப் நீங்கள் அப்படியே இந்த பக்கத்தில் கே இந்த பக்கத்தில் வந்துருங்க point six nine three two இது நீங்கள் பெருக்கினா வரும் டிவைட் பை கே. இதுதான் முதலகை வினைக்கு உண்டான அரைவாழ்வு காலத்திற்கு உண்டான சமன்பாடு அப்படின்றத ஞாபகம் வச்சுங்க. சரியா? இதே மாதிரி நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா பூஜ்ய வகை வினைக்கும் நம்ம ஓகே நல்லா கவனிச்சிங்க, நம்ம எழுதிப்போம். K equal to concentration of A zero minus concentration of A divided by T. இது ஈக்குவேஷன் நம்பர் ஒன்னு அப்படின்னு வச்சுக்கலாமா? அங்க சொன்ன மாதிரியே T equal to எனில் concentration of A equal to concentration of A zero divided by two. So அப்போ இது தூக்கி போயிட்டு இங்கே சப்ஸ்டியூட் பண்ணலாமா? ரைட்டா? அப்போ இங்கே பாருங்க, K equal to minus concentration of A zero divide by two வகுத்தல் டி அப்படின்னு சொல்லிட்டு வருமா? ஸோ உங்களுக்கு இது வந்து எப்படி மைனஸ் பண்ணணும்னு தெரியும்ல, நீங்கள் எல்சிஎம் மெத்தட்லாம் பண்ணுவீங்க. ரெண்டு into A zero minus A zero by டூன்னு வருமா? அப்போ ரெண்டு ஏ ஜீரோ இருக்குது, இங்கே ஒரு ஏ ஜீரோ இருக்குது. ரெண்டுலேருந்து ஒன்று கழிச்சுன்னா ஒரு ஏ ஜீரோ தான் இருக்குமா? அப்போ ஒரு ஏ ஜீரோ டிவைட் பை டூன்னு வருமா? நல்லா கவனிச்சிட்டே வரீங்களா? ஒரு ஏ ஜீரோ டிவைட் பை டூன்னு சொல்லிட்டு வரும். கரெக்டாக? இங்கே டி வந்து நம்ம டி ஆஃப்னு போட்டோம், அதனால் இங்கே வந்து டி ஈக்குவல் டு டி ஆஃப்னு போட்டலாமா? அப்போ பாருங்க, ஒரு ஏ ஜீரோ டிவைட் பை டூன்னு வருமா? அப்போது நல்லா கவனிங்க, நான் இதை எழுதுறேன் பாருங்க, இப்படி வருமா? இது வந்து இந்த ஃபார்முலா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அப்போ நல்லா கவனிங்க, கான்சன்ட்ரேஷன் ஆஃப், இதுக்கப்புறம் step concentration of by two into T ஆஃப்னு வருமா? ஸோ நமக்கு தேவை டி ஆஃப், அப்படியே அந்த பக்கம் எடுத்துகிட்டு போயிடுங்க. T off equal to concentration of A zero divide by two. பூஜ்ய வகை வினைக்கு உண்டான அரைவாழ்வு காலத்துக்கு உண்டான சமன்பாடு, காலத்துக்கான சமன்பாடு இது வந்து பூஜ்ய வகை வினைக்கு உண்டான அரைவாழ்வு காலத்துக்கான சமன்பாடு. இப்போ இதில் தான் ஒரு சின்ன ஒன் மார்க் கேட்பாங்க. இந்த ஒரு சமன்பாட்டில் பார்த்தீங்கன்னா துவக்க செறிவு அப்படின்ற ஒரு டேர்ம் வந்து இதில் இன்வால்வ் ஆகுது இந்த சமன்பாட்டில். அப்போ பூஜ்ய வகை வினையுடைய அரைவாழ்வு காலத்தினுடைய மதிப்பு வந்து துவக்க செறிவை பொறுத்து அமைகின்றது. ஆனால் இங்கே பாருங்க, இனிஷியல் கான்சன்ட்ரேஷன் அந்த எதுவுமே ஏஓ ஏ ஜீரோவோ இருக்காது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏ ஜீரோ இருக்கு. அப்போ இதுலேருந்து ஒரு விஷயம் வந்து சொல்லுவாங்க, ஜீரோ ஆர்டர் ரியாக்ஷனுக்கு டி ஆஃப் மதிப்பு வந்து இனிஷியல் கான்சன்ட்ரேஷனை பேஸ் பண்ணி இருக்கு. ஆனால் ஃபர்ஸ்ட் ஆர்டர் ரியாக்ஷனுக்கு டி ஆஃப் மதிப்பானது டி ஒன் பை டூ மதிப்பானது இனிஷியல் கான்சன்ட்ரேஷனை பேஸ் பண்ணி இல்லை அப்படின்ற ஒரு முக்கியமான ஒன் மார்க் வந்து வைப்பாங்க. அதை வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க, சரியா? அப்போ இன்னைக்கு கிளாஸ்ல நம்ம என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா, ஒரு ஃபர்ஸ்ட் ஆர்டர் ரியாக்ஷனுக்கு டி ஆஃப் வேல்யூ அரைவாழ்வு காலம், அதாவது ஹாஃப் லைஃப் பீரியடை வந்து டிரைவ் பண்ணியிருக்கோம். T off equal to point six nine three two divide by K அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி பூஜ்ய வகை டி ஆஃப் வந்து டிரைவ் பண்ணியிருக்கோம். T off equal to concentration of A zero divide by two K அப்படின்றத டிரைவ் பண்ணியிருக்கோம், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இதே மாதிரி நம்ம அடுத்த செஷனில் இதனுடைய கண்டினியூஷனை நம்ம பார்க்க போகிறோம். இதுவரையிலும் சொன்னது எல்லாத்தையும் நல்லா படித்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை கண்டிப்பாக எழுதி பாருங்கள், அப்போ தான் மனசில் பதியும். நன்றி, வணக்கம்.